Hello viewers, இனி நாம பார்க்க போறது One Piece episode forty-eight, The Town of the Beginning and the End, Landfall at the Loguetown. Open பண்ணா ஒரு வழியா நம்ம ஆளுங்க அந்த லோக் டவுனுக்கு வந்துட்டானுங்க. இந்த இடத்துல ஃபுல்லாமே பைரட்ஸுங்க மட்டும்தான் இருப்பானுங்க. ஏன்னா கிராண்ட் லைனுக்கு போறதுக்கு முன்னாடி இங்க வந்துட்டு தான் போவானுங்களாமா. சோ ஒரு பைரட்டுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே இங்க கிடைக்கும். உசோப்புக்கு அட்டாக் பண்ண ஸ்கியூபன்ஸ் தேவை, சஞ்சிக்கு நல்லா சமைக்க சில பல இன்கிரீடியன்ஸ் தேவை, சோரோவுக்கு கத்தி வாங்கணும். இப்படி இவங்கெல்லாம் என்னென்ன வாங்கணும்னு அதை பத்தி யோசிச்சா நம்ம லூஃபி கிங் ஆஃப் the பைரட்டை எங்க போட்டு தள்ளாங்களோ அந்த இடத்த நான் பார்க்க போறேன்ட்டு வேகமா கிளம்புவான். எல்லாம் கலைஞ்சு போறாங்க. சரி எங்க ரிட்டர்ன் வந்து மீட் பண்ணுட்டு ஒரு பிளானே பண்ணல. அதுக்குள்ள பையன் பிச்சுக்கிட்டு போறான். அதனால நில்லுடான்னு சொன்னா கண்டுக்காம அவன் பாட்டுக்கு போயிருவான். அவனுக்கு என்ன பயங்கரமான ஆர்வம், கிங் ஆஃப் the pirate எங்க பிறந்தாரு எங்க வளர்ந்தாரு அது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு. ஆனா நம்ம பையன் ஒரு படி மேலையும் போயிட்டான். என்னன்னா அவர் இந்த தெருவுல எல்லாம் நடந்திருப்பாரு இல்ல, நானும் அதே தெருவுல நடந்துட்டு இருக்கேன்னு சந்தோஷத்துல துள்ளி குதிப்பான். அதே நேரம் இங்க நமியோட செம ரவுசு துணி கடைக்கு போய் ஒவ்வொரு காஸ்டியூமா போட்டு போட்டு பாப்பாளா. கடைக்காரன் சூப்பர் செம வேற லெவலு ஆஹா ஓஹோன்னு பயங்கரமா புகழ்ந்து தள்ளிட்டு அவ போட்ட ட்ரெஸ் எல்லாம் குமிச்சு வச்சு இது எல்லாத்தையுமே வாங்கிக்க போறீங்களா மேடம்னு கேட்டா அதெல்லாம் ஒரு வெங்காயமும் வேண்டாம், சும்மா போட்டு பார்த்தேன் அவ்வளவுதான் அவ பாட்டுக்கு போயிருவான். கடைக்காரன் உடனே பச்சை பச்சையா கிழிச்சு தள்ளுவான். அதே நேரம் இங்க சஞ்சி அங்க பொண்ணுங்க எல்லாம் அழகழகா இருப்பாங்களா, எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே போவான். அப்படி போனவன் கடைசியில ஒருத்திய பார்த்துட்டு வாவ் என்ன அழகுன்னு மிரண்டுருவான். அதே நேரம் உசோப்பு ஒரு கடைக்குள்ள போயிருப்பான். அவனுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு மேலேயே இங்க ஜாமான்லாம் அடுக்கி வச்சிருப்பானுங்க. அப்படியே அசந்து போய் பார்த்துட்டு இருப்பானா. கடைக்காரன் வந்து என்ன சொல்லுவான், இது எல்லாமே பைரட்ஸுங்களுக்கு சொந்தமானதாமா. ஆக்சுவலா கிராண்ட் லைனுக்கு போயிட்டு ரிட்டர்ன் உயிரோட வருவானுங்கல்ல, அவனுக்கு கொடுத்த ஐட்டமாமா. சொல்ல போனா ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான ஐட்டம் எல்லாம் இங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்கானாமா. உடனே உசோப்பெல்லாம் மிரண்டுருவான், எது கிராண்ட் லைனுக்கு போயிட்டு வந்தவனுங்க யூஸ் பண்ண ஐட்டமா இதெல்லாம்னு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த கடைக்காரன் கடலோட பெரிய பெரிய வாரியர்ஸ் கூட தான் பிசினஸே பண்றது, மத்தபடி சில்லற பசங்களுக்கு எல்லாம் பண்ண மாட்டோம், உங்களை மாதிரி ஜென்டில்மேன் எல்லாத்தையுமே உள்ள welcome பண்றோம் வாங்க வாங்கம்பான். அதுலயே தெரியுது அவன் எவ்வளவு பெரிய பிராடு பையன்னு. ஆனா உசோப்பு தான் ஈஸியா ஏமாந்துருவானே. அண்ட் அது மட்டும் இல்லாம கோல்டு ராஜர் யூஸ் பண்ண கன்னுன்னு ஒரு மொன்ன விளையாட்டு கண்ணை காமிப்பான். அதையுமே உசோப்பை நம்பி போய் இன்னும் காட்டுங்க இன்னும் காட்டுங்கம்பான். சோ இப்படி நம்மால இங்க பாத்துட்டு இருப்பானா. அதே நேரம் மெரைனை காட்டுறாங்க. அங்க அவனுக்கு ஒரு ஃபேக்ஸ் வந்திருக்கும். அதை பார்த்துட்டு மிரண்டு போய் அவங்க கேப்டன் ஸ்மோக்கர்ட்ட போய் சொல்ல போவான். அவன் ரூம் பூரா ஸ்மோக் பண்ணி வச்சிருப்பான். அப்படியே புகை மண்டலமா இருக்கும். என்னடா மேட்டர்னு கேட்டா ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து ஒரு நியூஸ் வந்திருக்காமா. அதாவது மங்கி டி லூஃபியும் அவனோட க்ரூவும் லோக் டவுனுக்கு போயிருக்கானுங்கன்னு. எப்படி தான் இவனுக்கு நியூஸ் போகுதோ தெரியல. ஈஸ்ட் ப்ளூல முப்பது மில்லியன் பெரி பவுண்டிஸ் அவனுக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னு சொன்ன உடனே பரவாயில்லையே இது ஒண்ணும் மோசமான அமௌண்ட் இல்ல ஒர்த்து தாங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே கொஞ்சம் பில்டப் ஏத்துவான். அவன் நெம்பண்டமா மோசமானவன், பயங்கரமான வில்லன், டான் கிரெக் அர்லாங்கு ஏன் ஒரு நேவி ஆபீசரை கூட அடிச்சு காலி பண்ணிருக்கான் அப்படி இப்படின்னு பயங்கரமா சொன்ன உடனே அவனுக்கு சம காண்டாயிரும். போது நிப்பாட்றான்னு கையில இருக்க கல்ல ஒரு அமுக்கு அமுக்குவான். அப்படியே ரெண்டா உடஞ்சு கீழே விழும். அவனுக்கு கத்துனா புடியாது, டென்ஷனானா புடியாதாமா, சிகரெட் மட்டும் தான் பிடிக்கும் போல. வாயில ரெண்டு வச்சுதான் ஸ்மோக் பண்ணுவாரு. இனிமேட்டு இந்த மாதிரி எல்லாம் கத்தக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜன்னலை ஓபன் பண்ணி விடுவான். அப்பதான் புகை கொஞ்சம் வெளியே போய் ரூமே தெரியும். சரி என்ன மேட்டர்னு இப்ப சொன்ன பைரட் குரூப் இன்னைக்கு அந்த டவுனுக்கு வந்திருக்கானுங்களாமான்னு சொல்லுவானா. வந்தா என்ன, இல்ல வந்தா என்ன, நீ ஏன்டா பதட்டப்படுற? இந்த டவுனுக்குள்ள ஒரு பைரட்டு காலை வச்சுட்டு எஸ்கேப் ஆக முடியுமா? அதுவும் நான் இன்சார்ஜா இருக்கும் போது. அதனால டென்ஷன் ஆகாம இரு, நீ டென்ஷன் ஆகி என்னைய காண்டேத்தாதன்னு சொல்லிட்டு சட்டை தூக்கி போடுவான். அதுலயும் ஏகப்பட்ட சுருட்டுகளை சும்மா அடுக்கி வச்சிருக்கும். அந்த டைம் இன்னொரு மெரைனாள் வந்து கேப்டன் பைரட்டுங்க போர்ட்டுக்கு வந்திருக்காங்கன்னு நியூஸ் வந்திருக்கும்பா. அப்படின்னா அது கண்டிப்பா லூஃபியும் லூஃபியோட குரூப்பா தான் இருக்கும்னு இவனை போய் பார்க்க சொல்லுவானுங்க. ஏன்னா அவனுங்க டவுனுக்குள்ள வந்துட்டானுங்க. முப்பது மில்லியன் ஆச்சே, ஒரு கை பாத்துறேன்ட்டு போவான். என்ன அவனும் இவனுக்கு ஈக்குவலா சண்டை போட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு போவான். அப்படின்னா ஓவர் கான்பிடென்ட். இதுல என்ன ஒரு காமெடினா கான்பிடென்ட்ல அவன் யாரு என்னன்னு கூட பார்க்காம அவன் பாட்டுக்கு போறான். இது எந்த அளவுக்கு ஓவர் கான்பிடென்ட் பாத்தீங்களா? அப்பவுமே கூட இருக்க மெரைனால் சொல்லுவான், இந்த மாதிரி மத்த யூனிட்ஸுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்களும் ரெடியா இருப்போம்னு சொல்லுவான். அதெல்லாம் தேவையில்ல தேவையில்ல, நானே ஒண்டியால நின்னு தட்டி தூக்கிடுறேன்பா. பட் அவன் தான் பவர்ஃபுல்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்கல்ல, அதை சொன்னா தேவையில்லாம நீ தொல்லை பண்ணிட்டு இருக்க, நான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும்டா, பேசாம போன்னு சொன்ன உடனே மன்னிச்சிருங்க சார், இனிமேட்டு அப்படி பண்ண மாட்டேன்பா. சரி அதை விடு, டஷிக்கு எங்கன்னு கேட்பான். அவ காலையிலேயே போறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிருக்கா போல, ஆனா ட்ரைனிங்க்கு வந்துருவேன்னு சொல்லியிருந்தாலாமா. அப்படி எங்க போனான்னு கான்ல கேட்டுட்டு இருப்பானா. அந்த டைமுங்கும் போது ஒரு சின்ன பொண்ணு ஐஸ்கிரீம் கிடைச்சிருச்சுன்னு ஜாலியா கத்திட்டே ஓடி வந்தது. இந்த ஸ்மோக்கர் மேல வந்து இடிச்சிரும். அவ்வளவுதான், அப்படியே டெரரா திரும்புவான். அவ்வளவு டெரரா அவனை பார்த்தோன்னே இந்த குட்டி குழந்தை அப்படியே நடுநடுங்கி போயிரும். அவ்வளவுதான், இன்னைக்கு நம்மள துவைக்க போறான்னு. அவனோட அப்பா என் பொண்ணை மன்னிச்சிருங்க, தெரியாம பண்ணிட்டா, சாரி சாரின்னு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டு இருப்பானா. என்ன பண்ண போறான்னு தெரியலையேன்னு பார்த்தா அந்த பொண்ணோட தலையை தடவி கொடுத்து, சாரிமா உன்னோட ஐஸ்கிரீமை என் பேண்ட் சாப்பிட்டுருச்சு, அதனால இன்னும் அஞ்சு ஸ்கூப் வாங்கி சாப்பிடுன்னு காசு கொடுப்பான். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த மெரைனாளுக எல்லாருமே ரொம்ப ரொம்ப கொடூரமானவனுங்க. ஆனா இவன் ரொம்ப நல்லவன் போல. ரொம்ப தேங்க்யூன்னு உடனே போயிட்டு வாமா போயிட்டு வாமான்னு கெத்தா போவான். அப்படியே கட் பண்ணா கிரசன்ட்ங்கிற ஒரு பைரட்டு ஓவரா நின்னு சீன் போட்டுட்டு இருப்பான். ஏதோ இவன் தான் கிங் ஆஃப் the pirate ஆகிற மாதிரி, நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு. சோ அவனோட கூட்டமும் நின்னுட்டு இருக்குமா. அந்த கூட்டத்தோட கூட்டமா ஸ்மோக்கரும் நின்னுட்டு இருப்பான். அவன் இவனை பார்த்து, டேய் யாரா இங்க இன்சார்ஜ், நீ தான் மங்கி டி லூஃபியான்னு கேட்பான். அவன் முழிப்பான். இப்ப ஸ்மோக்கரு இந்த டவுனுக்குள்ள வர்ற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கா, அதை செக் பண்ணிடலாமான்னு கேட்பான். உடனே அந்த பைரட்டுக்கு செம்ம காண்டாயி கத்து கத்து நத்துவானா. அப்ப திடீர்னு ஸ்மோக்கரை சுத்தி அப்படியே அனல் பறக்கும். அவன் அப்படியே வெறியோட புகைய விட்டுட்டு இருக்கான். அதை பார்த்தோன்னே அந்த பைரட்டுக்கெல்லாம் அள்ளு விட்டுரும். ஆஹா பட்டு பயங்கரமா இருக்கானேன்னு. அதே நேரம் இங்க நமி வேற ஒரு துணி கடைக்கு போயிருப்பா. அங்க இருக்க லேடி கேப்டன் ஸ்மோக்கரை பத்தி இவகிட்ட சொல்லிட்டு இருப்பா. அவரு தான் நேவி ஹெட் குவார்டர்ஸ்ல இருக்க டஃப்பான ஆளு. கிராண்ட் லைனுக்கு போற பைரட்ஸ் எல்லாம் இங்க தான் வருவானுங்க. வர்ற ஒவ்வொரு பைரட்டையுமே இவன் பொல பொலன்னு பொலந்து கட்டி தான் அனுப்புவானாமா. அவனோட பவர் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். சொல்ல போனா அவன் ஒரு மான்ஸ்டர்னு வேற சொல்லுவா. அவன்கிட்ட டெவில் ஃப்ரூட்டோட பவர் இருக்குன்னு வேற சொல்லியிருக்கானாமா. டெவில் ஃப்ரூட் பவரான்னு செம ஷாக்கா கேப்பா. அப்படியே மாசம் அவனை பேக் ஷாட்ல இருந்து காட்டுறாங்க. அந்த புகையெல்லாம் கலையும். பார்த்தா வந்து சீன் போட்டுட்டு இருந்தானுங்களே பைரட்ஸ், அவனுங்க மூஞ்சி மூக்குன்னு எல்லாமே வீங்கி போய் நசுங்கி போய் நெஞ்சு போய் கிடக்கும். எங்க வந்து யாருகிட்ட இதுல வேற கூட சிங்கி அடிக்க ஆள் இருப்பானுங்களே, அவனுங்க பயங்கரமா பில்டப் பண்ணுவானுங்க. சூப்பர் கேப்டன், நீங்க லூஃபியா அசால்ட்டா புடிச்சிட்டீங்க, வேற மாதிரி வேற மாதிரின்னு. ஆனா ஸ்மோக்கருக்கு தெரியுது இது லூஃபி இல்லன்னு. அதனாலேயே அவன் ஆளுல புடிச்சிட்டுவான். ஏன்டா கண்ணு என்ன டெக்கரேஷன் பண்ணவாடா வச்சிருக்க, முப்பது மில்லியனுக்கு ஒர்த்தான ஆளு, இந்த மாதிரி ஒரு நாலு மிதிய போட்டா அடக்கிடலாமா? அவன் கண்டிப்பா இவன் கிடையாது, ஆனா என் கையில மாட்டுவான். அப்ப இருக்குடா வேட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ஏதோ ஒரு பயல பாப்பான். அது வேற யாரும் இல்ல நம்ம லூஃபி. என்ன இடம் இது அப்படி இப்படின்னு சுத்தி முத்தி பாத்துக்கிட்டே இருப்பான். உடனே ஸ்மோக்கர் பார்த்து, இவனு இவன் கூட்டத்தை சேர்ந்தவனான்னு கேட்பான். தெரியலாம் பானுங்க. அப்போ ஸ்மோக்கரை பார்த்து சூப்பர் டைமிங்ல வந்தீங்க, பனிஷ்மெண்ட் குடுக்குறேன்னு போட்டு தள்ளுவாங்களே, அந்த பிளாட்ஃபார்ம் எங்க இருக்கு, அந்த இடத்த பார்க்க தான் நான் தேடிட்டு இருக்கேன், வழி மாறிட்டேன்பா. உன்னை இதுக்கு முன்னாடி நான் இங்க பார்த்ததுலயே யாரா நீன்னு கேட்டா இப்பதான் நான் இந்த ஐலாண்டுக்கே வந்தேன்பா. டவுனு ரொம்ப பெருசா இருக்குல்ல, அதனால வழி மாறிட்டேன்பா. சரி இங்க எதுக்கு வந்த, எதுக்காக பனிஷ்மெண்ட் குடுக்குற இடத்த நீ பார்க்கணும்னு கேட்டா நம்மளுக்கு கேஷுவலா சொல்லிடுவான், கிங் ஆஃப் the pirate செத்த இடத்த நான் பார்க்கணும்னு. அவன் முழிப்பான், என் சுருட்டு சைஸ் கூட இல்ல, இல்ல அந்த இடத்த பார்க்கணும்னு வேற சொல்றான். நானு முழிப்பானா, உனக்கு தெரியாதா, சரி ரைட்டு நான் வேற யார்ட்டையாவது கேட்டுக்கிறேன்னு போவான். நில்லுடா, என் புகை போகுது இல்ல, அந்த வழியை ஃபாலோ பண்ணி போம்பானா. ஓ இந்த பக்கமா, சரி ரைட்டு அவன் பாட்டு குடு குடு குடுன்னு ஓடிடுவான். இவனை பார்த்தா ஏதோ சரியில்லையேன்னு அவனுக்கு தோணுது, ஆனா பெருசா கண்டுக்க மாட்டான். அதே நேரம் இங்க ஜோரோ அவனுக்கான கத்தி எல்லாம் போய் பார்த்தா ஏகப்பட்ட வேலை, எக்கச்சக்க வேலை. அந்த நமி பிள்ளைகிட்ட போய் காசு கேட்டிருப்பான். ஆனா அவ இன்ட்ரெஸ்ட் முன்னூறு பர்சன்ட் போடுறா. கண்டிப்பா அவகிட்ட கடன் வாங்கினா காலம் பூரா காசை மட்டும் தான் கட்டணும். ஆனா இப்படியே இவனால கிராண்ட் லைனுக்கு போக முடியாது, ஏன்னா ஒரே ஒரு ஸ்வாட் தானே இருக்கு. சோ என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பானா. அந்த டைம் அந்த பக்கம் ஏதோ ஒரு சத்தம். என்னடான்னு பார்த்தா ஒரு பொண்ணுகிட்ட ரெண்டு தடிமாட்டு பயலுக வம்பிழுத்துட்டு இருக்கானுங்க. ஆல்ரெடி இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பஞ்சாயத்து போல. இவளை கொன்னு அவங்க பாஸ் கிட்ட இவ பாடியை கொண்டு போப் போறானுங்களாமா. அதனால ஆடாம அசையாம நில்லு, ஒரே போடா போட்டுறோம் பானுங்க. உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு சொன்னாலும் நீங்க திருந்த மாட்டீங்களா, சரி நானும் சண்டை போடுறேன்பா. அங்க இருக்க மக்கள்லாம் ரொம்ப பீதியில பாப்பாங்க, என்னாகுமோ ஏதாகுமோன்னு. ஜோரோ வந்து பாத்துருவான். பாவம் ஒரு பொண்ணால என்ன பண்ண முடியும், அவனுங்க வேற பாஞ்சு வெட்ட வருவானுங்களா. உடனே ஜோரோ இடையில புந்து தடுக்கலான்ட்டு போவான். ஆனா அதுக்குள்ள அவ கையில இருந்த கத்திய உருவி சரக்குன்னு ஒரு போடு, சாதா பெண்ணு சிங்க பெண்ணா மாறிடுச்சு. அவ்வளவுதான், அவனுக்கு ரெண்டு பேரும் அங்கேயே மட்ட. உடனே அந்த கூட்டமே பார்த்தா அசந்து போய் அவளை பாராட்டி தள்ளுவாங்க. வாவ், இவ்வளவு ஸ்ட்ராங்கான லேடியா நீங்க, எமேசிங் சூப்பர் அப்படி இப்படின்னு. சோரோவே ஒரு செகண்ட் அசந்து போயிட்டான். சார் ரைட் ஹேண்ட் அவ கிளம்பும் போது என்னாவும் கால் தடிக்க அவ கண்ணாடி கீழே விழுந்துரும். அந்த கண்ணாடி இல்லைன்னா அவளுக்கு கண்ணு தெரியாது போல. என் கிளாஸ் என் கிளாஸ்ன்னு சொல்லி கீழே தடவிட்டு இருப்பாளா. உடனே சோரோ இந்தாங்கன்னு சொல்லி எடுத்து நீட்டுவானா. அவ டப்புன்னு நிமிந்து பார்த்த உடனே அவளை பார்த்து செம்மையா ஷாக் ஆயிருவான். என்னன்னா அவளை பார்க்கும்போது சின்ன வயசுல அவன் போட்டி போட்டானே குயினா அவ மாதிரியே இருக்கும். ஷாக் ஆகி ஒரு செகண்ட்ல அந்த கிளாஸையே உடைச்சிருவான். அவ்வளவுதான், பார்த்துட்டு பச்சை பச்சையா திட்டுவா. அந்த கிளாஸோட விலை என்ன தெரியுமா, என்ன வெங்காயத்துக்குடா உடைச்ச, உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன், ஒழுங்கா எனக்கு அதுக்கான காசை திருப்பி கொடு அப்படி இப்படின்னு சும்மா வளைச்சு வளைச்சு திட்டுவா. காசு இல்லாம தான் நானே லூசா சுத்திட்டு இருக்கேன், இவ வேற காசு கேக்குறாளேன்னு நம்மால முழிக்கிறதோட அந்த டவுனை தான் காட்டுறாங்க. எக்கச்சக்க வீடு லைனா இருக்கு. அங்க நம்ம லூஃபி அந்த கோல்டு ரோஜரை எங்க போட்டு தள்ளாங்க, அந்த பிளாட்ஃபார்ம் எங்க இருக்குன்னு, ஐ மீன் அந்த இடம் எங்க இருக்குன்னு தெரியாம தேடி தேடி அலைஞ்சுகிட்டே இருக்கான். ஏன்னா போக போக அந்த இடம் சந்து பொந்துன்னு போய்கிட்டே இருக்கு. எவ்வளவு நேரம் தேடினாலும் பையன் கண்டுபிடிச்ச பாடு இல்ல. சோ அப்படியே தேடி போயிட்டு இருக்கும் போது அவன் கோல்டு ரோஜர்னு ஒரு பார் ஒன்ன பாப்பான். கோல்டு ரோஜர் பேரை பார்த்தோன்னே பையன் நேரா உள்ள போயிருவான். அந்த பாரும் மேல எல்லாம் இல்ல, அண்டர் கிரவுண்டுக்கு போகுது. அப்படின்னு நம்மால போய் பார்த்தா கஸ்டமர்னு உள்ள ஒரு ஈ காக்கா கூட இல்ல. ஒரே ஒரு வயசான தாத்தா மட்டும் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. வெளியில கோல்டு ரோஜர்னு போர்டை பார்த்தேன், அது இந்த இடம் தானான்னு கேப்பான். அவரு குரு குருன்னு லுக் விட்டுட்டு, டே கண்ணா, உன்ன மாதிரி பொடி பயலுகெல்லாம் வர வேண்டிய இடமே இது கிடையாது, அதனால ஒழுங்கா ஓடிரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த இடத்த முன்னாடியே க்ளோஸ் பண்ணியாச்சாமா, ஏன்னா நல்லபடியா அந்த அளவுக்கு ஓடல, அதனால மூடிட்டேன் பாரு. ஆனா நம்ம பயலுக்கு அந்த கோல்டு ராஜருங்கிற பேரு தான் கியூரியாசிட்டியை கிளப்பி விடுது. அந்த பேருக்காக தான் உள்ளே வந்தானாமா. இப்ப என்னன்னா அந்த கோல்டு ராஜரை போட்டு தள்ள இடத்துக்கு இவன் போகணும். ஆனா அந்த இடம் தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கான். அதான் கடுப்பா இருக்குன்னு புலம்பி தள்ளுவான். சரி இந்த வயசானவருக்கு ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்டா அவரு குரு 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 குருன்னு லுக்கு விட்டுட்டு இருப்பாரு. அந்த டைம் அவரோட டேபிள்ல ஒரு பெரிய மண்டை ஓடு பார்க்கவே பயங்கரமா இருக்கு. இது யாரு என்னன்னு கேட்டா இந்த மண்டை ஓட்டுக்காரனை ஒரு காலத்துல கில்லர் ஜெயண்ட்னு சொல்லுவாங்க. சொல்ல போனா வில்லாத வில்லன். அவன் உயிரோட இருந்த வரைக்கும் நூறு பைரட்ஸ்க்கு மேல கொன்னு குவிச்சிருக்கானாமா. ஆனா இவனை கொன்னது கோல்டு ராஜர். சிரிப்பா வருது இல்ல? அதுவும் எப்படின்னா மின்னல் வேகத்துல வந்து அடிச்சு தெறிக்க விட்டுருக்காரு. இந்த கில்லர் ஜெயண்ட் பயங்கரமான ஆபத்தான பெரிய சைஸ் பிளேடு தான் யூஸ் பண்ணுவான். அதுவும் பயங்கரமான ஆளு வேற. சண்டை எவ்வளவு நேரத்துக்கு நடந்திருக்கணும். ஆனா கோல்டு ரோஜர் கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள போட்டு தள்ளியிருக்காரு. சண்டையை முடிஞ்சு போச்சு கான். அதுவும் அவரு போட்ட போடு நடு நெத்தியில. அதை கேட்டுட்டு லூஃபி எல்லாம் அசந்து போயிருவான். இந்த கில்லர் ஜெயண்ட் சாக போற தருணத்துல ஹேட்ஸ் ஆஃப் ராஜர்ஸ் ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லிட்டு தான் செத்துருப்பான். இப்படி அந்த கதையெல்லாம் சொல்ல சொல்ல லூஃபிக்கு ஆர்வம் தாங்க முடியல. அதுக்கப்புறம் எரிக் டவுன், அவன் ஒரு கிங். அதுக்கப்புறம் world greatest gunman Silver Silver, அடுத்து ஜெயன் கவுன் பிரதர்ஸ். இவங்க மூணு பேருமே ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஆளுங்க. ஏன் இவங்களை பார்த்தாலே டீமன்ஸ் வந்துட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனா கோல்டு ராஜர் கூட கம்பேர் பண்ணா அவனுங்க எல்லாம் குழந்தைங்க. இதை கேட்கும் போது நம்மளுக்கு புல்ல அரிக்கும். என்ன அவரை பத்தி நிறைய கதை இருக்காமா, கேட்க ஆசை இருக்கான்னு கேட்டா சொல்லுங்க சொல்லுங்கன்னு ஆர்வமா கேட்பான். இந்த கதையை எல்லாருமே நம்பிட மாட்டாங்க. ஆனா அதான் உண்மை. நீ நம்புவியான்னு கேட்டா கண்டிப்பா நம்புவே சொல்லுங்கம்மா. என்னன்னா அந்த காலத்திலேயே சொல்ல போனா அந்த காலத்திலயும் சரி இந்த காலத்திலயும் சரி இவனுக்கு தெரிஞ்சு யாருமே கிராண்ட் லைனுக்கு இது வரைக்கும் தன்னை தனியா பயப்படாம போயிட்டு வந்த ஆளே இல்ல. அவரு மட்டும்தான் போயிட்டு வந்திருக்காரு. முன்னாடி எல்லாம் கிராண்ட் லைனை பத்தி யாருக்கும் எதுவுமே தெரியாது. ஏன்னா அங்க போன எந்த போட்டுமே ரிட்டர்ன் வந்ததே இல்ல. எல்லாத்தையுமே கிராண்ட் லைன் காலி பண்ணிரும். அத மக்கள் ஒரு ஈவில் சீன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து பயப்படுவாங்க. அதனாலேயே எல்லாரும் அங்க போகணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அப்படியே கட் பண்ணா ஒரு நாள் இவன் பார்ல எல்லாம் ஜாலியா சரக்கு அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த கோல்டு ராஜரும் அன்னைக்கு இவன் கடையில தான் வந்து சரக்கு அடிச்சாரு. அடிச்சிட்டு இந்த மாதிரி கிராண்ட் லைனுக்கு போறேன்னு சொன்ன உடனே இவன் பச்சை பச்சையா திட்டி இருப்பான். இது யார் தெரியுதா? லூஃபி கிட்ட கதை சொல்லிட்டு இருக்காரு அந்த தாத்தா. எப்படி நல்லா பல்கா பசுமாடு மாதிரி இருக்காரா? கோல்டு ராஜர் கிராண்ட் லைனுக்கு போறேன்னு சொன்ன உடனே அறிவு இருக்கா, அங்க போய் ஏன் உயிரை ஒண்ணுன்னு ஆசைப்படுற, நான் சொல்றதை கேளு, அங்க போறதெல்லாம் மறந்துரு, அங்க போனவன் எவனுமே திருப்பி வந்ததே இல்ல, அதனால வேண்டான்னு சொன்னா அதுக்காக தாண்டா நாங்க போறதேன்னு இழிச்சுக்கிட்டே கெத்தா சொல்லுவாரு. அப்படியே ஷாக் ஆயிருவான். அதுக்கப்புறம் கிராண்ட் லைனுக்கு போறதுக்காக ஏகப்பட்ட சரக்கு வாங்கினாராமா. அன்னைக்கு பூரா குடிச்சும் தீர்த்திருக்கான். அடுத்த நாள் காலையில கேஷுவலா கிராண்ட் லைனுக்கு கிளம்பியாச்சு. அடுத்து சில வருஷங்களுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி கிராண்ட் லைனையே ஒருத்தன் கான்குவர் பண்ணிட்டான், அது கோல்டு ராஜர்னு கேள்விப்பட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாராமா. சொல்ல போனா அவருக்கு ஷாக்கா இருந்துச்சாமா. இதை கேட்டு லூஃபிக்கு செம ஆர்வம், இவனுக்கும் கிராண்ட் லைனுக்கு எப்படியாச்சும் போயே ஆகணும்னு. இன்னையில இருந்து இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் ரோஜரை எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்ம்ல வச்சு காலி பண்ணாங்க. அன்னையில இருந்து அவரோட ஸ்ட்ரென்த்தை பார்த்து எல்லாருமே வியந்து போயிட்டாங்க. என்னன்னா கடைசியில என்ன பண்ணானாமா, அவனோட ஹேட்டை தூக்கி பைரட் ரிங்ல வீசி இதுதான் பைரட்டோட எரா, அதாவது இப்பதான் ஸ்டார்ட் ஆக போகுது, இனிமே தான் பயங்கரமா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த டவுனை ஃபுல்லா பார்த்தா அந்த மாதிரி எதுவுமே இல்ல. பைரட்டு பைரட்டுன்னு வரவன் எல்லாம் டம்மி பீஸ், ஒருத்தனும் ஒன்னுத்துக்கு ஆக மாட்டான். ஆனா கிழிக்க முடியும்னு சொல்லிட்டு போனவனுங்க எவனுமே ரிட்டர்ன் வரல. அதனாலேயே இவரு பாரையும் க்ளோஸ் பண்ணிட்டாராமா. அப்ப லூஃபி நான் கிராண்ட் லைனுக்கு போறேன்னு சொல்லுவான். அதை கேட்டு செம்மையா ஷாக் ஆயிருவாரு. எது இந்த பொடிப்பயல அவனுக்கு கோல்டு ராஜரோட கதை ரொம்ப பிடிச்சு போச்சு. அவரு தான் ஒரு பைரட்னா எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்திருக்காரு. அவரை பார்த்து தானே நம்ம பயலே வந்தது. சோ இப்ப என்ன பண்ண போறானாமா, கிராண்ட் லைனுக்கு போய் அந்த ஒன் பீஸை எடுத்து பைரட்ஸ் எல்லாத்துக்குமே கிங் ஆக போறானாமா. இப்படி நம்மால இழிச்சுக்கிட்டே சொன்ன கேட்டு அந்த ஆளு செம்மையா ஷாக் ஆயிருவான். என்னடானா நம்ம பயலை இப்ப பார்க்கும்போது அப்படியே கோல்டு ராஜரை பாக்குற மாதிரி இருக்காமா. அதுவும் இந்த தைரியமான வார்த்தையை கேட்கும் போது அப்படி ஒரு ஃபீலிங் அவரால் உணர முடியுது. உன்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் இருந்திருந்தாங்கன்னா இந்த பாரையே நான் க்ளோஸ் பண்ணிருக்க மாட்டேன் பாரு. அது எப்படி நம்ம பயலுக்கு தெரியும்? சரி ரைட்டு பரவாயில்லன்னு அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. என்னடானா இது வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு நல்ல மூடுல அவர் இருந்ததே இல்லையாமா. லூஃபியை பார்த்ததுல அவருக்கு அவ்வளவு ஹாப்பி. சோ அவனுக்கு சரக்கு ஊத்தி தர்றேன் பாரு. நம்ம பையன் தான் ஆல்கஹால் குடிக்க மாட்டானே, அதனால பால் அதுவும் அவனை இட்டர்னல் கிங் ஆஃப் the பைரட்ஸ்னு சொல்லி கொடுப்பாரு. லூஃபியும் சந்தோஷமா வாங்கி சேர்ஸ் அடிச்சு குடிப்பாங்க. அப்படியே கட் பண்ணா சில மணி நேரம் ஆகுது. அதே பாருக்கு அந்த கேப்டன் ஸ்மோக்கர் வருவான். வந்தவன் வந்தவனே என்ன நீ மட்டும் தான் இருக்க போலாமா, ஏன்டா இந்த இடத்த மொத்தமா காலி பண்ண போறியான்னு கேட்ட உடனே அப்படிலாம் இல்லையே, நான் லாயல் கஸ்டமரா தான்ப்பா வந்தேன். இப்ப இருக்க பைரட்ஸ் எல்லாம் எங்க வர்றானுங்க, எல்லாருமே தொடர்நடுங்கி போயிலுங்க, தூக்கி போட்டா ரெண்டு மிதிக்கு தாங்க மாட்டேங்கிறானுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ரெண்டு கிளாஸ் பாப்பானா. அவனுக்கே ஷாக்கு, பரவாயில்லையே கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க போல, ரொம்ப ரேரான விஷயமாச்சே. சார் ரைட் நமக்கு சரக்கு கூடுன்னு கேட்டா உனக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது ஓடி போப்பான். ஏன்னா இவனை கண்டாலே அவனுக்கு புரியல, என்னப்பா என் மேல இவ்வளவு கான்ல இருக்கேன்னு சொல்லி அப்படியே அவன் புகையை யூஸ் பண்ணியே அங்க இருக்க ரம தூக்குவான். அட அதான் இவனுக்குள்ளேயே டெவில் ஃப்ரூட்டோட பவர் இருக்குல்ல, அதுல ஒரு பவரா இருக்கும் போல இது. அப்புறம் என்ன அந்த சரக்கு அடிச்சுக்கிட்டே கோல்டு ராஜரை பத்தி பேசுவான். அவனுக்கு இன்னுமே அந்த நாள் தெளிவா ஞாபகம் இருக்காமா. வேற எந்த நாளும் இல்ல, கோல்டு ராஜரை பார்த்த கடைசி நாள். அவர் அந்த டைம் எப்படி ரியாக்ட் பண்ணாருன்னு இன்னுமே அவன் கண்ணுக்குள்ள நிக்குதுமா. அதே நேரம் இங்க நம்ம லூஃபி தெருவுல அப்படியே ஜாலியா சந்தோஷமா நடந்து வருவான். என்னன்னா கோல்டு ராஜர் இந்த தெருவுல தானே நடந்திருக்காரு, நானும் அதே தெருவுல நடக்கிறேன்னு. அதே நேரம் இங்க அந்த ஸ்மோக்கர் கோல்டு ராஜரை பார்த்த டைம் எப்படி இருந்துச்சு என்னன்னு வெள்ளாவாரியா விளக்குவான். அது இன்னைக்கு மாதிரியே ஒரு மத்தியான நேரம். கோல்டு ராஜரோட கையை காலுன்னு எல்லாத்தையுமே கட்டி போட்டு மெயின் ஸ்ட்ரீட் வழியா தான் கூட்டு வந்தாங்க. எக்ஸிக்யூட் பண்ண போற இடம் டவுன் ஸ்கொயர். சோ அப்படியே அவர் நடந்து வரும்போது டவுனோட மக்கள்லாம் அவரை வியந்து போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ சின்ன வயசுல இருக்க நம்ம கேப்டன் ஸ்மோக்கரை காட்டுறாங்க. அவன் அடிச்சு புடிச்சு கஷ்டப்பட்டு கூட்டத்துக்குள்ள பூந்து அப்படியே அந்த கேப்டன் ராஜரை பாப்பான். மனுஷன் கெத்தா தில்லா எதை பத்தியும் கவலைப்படாம நம்ம ஸ்மோக்கரை பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே போவான். கோல்டு ராஜருக்கு வெல்த் இருக்கு, பவர் இருக்கு, ஃபேம் இருக்கு, ஏன் இந்த உலகத்துல இருக்க எல்லா சந்தோஷத்தையுமே அவன் அனுபவிச்சிட்டான். ஆனாலும் அவன் சாவை நோக்கி தான் போயிட்டு இருந்தான். சொல்ல போனா கௌரவத்திலையும் சரி அவன் நிஜமான கிங்கு தான். அவன் போறத அங்க இருக்க மக்கள்லாம் அப்படியே மிரண்டு போய் பார்ப்பாங்க, இவன் தான் அந்த ஆளான்னு. அவனை பார்க்க அவ்வளவு கூட்டம். அங்க இருந்த செக்யூரிட்டி கார்ட்ஸே ஒரு செகண்ட் மிரண்டு போய் தான் பாப்பானுங்க. அப்போ கோல்டு ராஜர் கிட்ட உனக்கு ஏதாச்சும் கடைசி ஆசை இருக்கான்னு கேட்பாங்க. அவன் கையெறிக்குது, இதை மட்டும் கழட்டி விடுங்கம்மா. அது எப்படி முடியும், அப்படி கழட்டி விட்டா நீ ஓடிடுவேன்னு சொல்லி பண்ண மாட்டேன்பானுங்க. அவரும் அதை பெருசா கண்டுக்காம நேரா மேல வந்து உட்காந்துக்கிட்டு சாட்டு புட்டுன்னு வேலையை முடிங்கடா, எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றதுன்னு அசால்ட்டா கேட்பான். அங்க சுத்தி இருக்கவங்க எல்லாம் வாயை பழந்துகிட்டு பாப்பாங்க, என்னடா இவரு இவ்வளவு கேஷுவலா இருக்காருன்னு, அதுவும் சாக போற டைம்ல. சோ எல்லாருமே கொஞ்சம் மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துல ஒருத்தன் பைரட் கிங்னு கூப்பிட்டு நீங்க உங்க ட்ரெஷர் எல்லாத்தையுமே எங்க மாத்தி வச்சிருக்கீங்க, அதெல்லாமே கிராண்ட் லைன்ல தான் இருக்குதா அப்படி இப்படின்னு கேள்வியா கேட்பாங்க. அங்க இருக்க செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வாயை மூடிட்டு இருங்கடான்னு கத்துவானுங்களா. ஆனா அவங்க வாயை மூடுற மாதிரி இல்ல. அந்த கிரேட் ட்ரெஷருக்கு பேரு தான் ஒன் பீஸ்னு கத்துவான். உடனே அந்த ராஜர் விழுந்து விழுந்து சிரிப்பான். இந்த நேரத்திலேயே மனுஷன் தில்லா சிரிச்சிட்டு இருக்கானேன்னு வாயை பழந்துகிட்டு தான் பாப்பாங்க. அவன் என்னோட ட்ரெஷரா, உங்களுக்கு வேணும்னா நீங்க போய் எடுத்துக்கங்க, முடிஞ்சா கண்டுபிடிங்க, இந்த உலகம் எனக்கு கொடுத்ததை நான் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லுவான். அவ்வளவுதான். அடுத்த செகண்ட் ரெண்டு காட்ஸ் ஷோல்டர்லயே கத்திய இறக்கிடுவானுங்க. அதை பார்த்துட்டு மக்கள்லாம் ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகி நிப்பாங்க. ஆனா அவனை பார்த்தா இழிச்சுக்கிட்டே செத்துருப்பான். அதுக்கப்புறம் மக்கள் எல்லாத்துக்குமே செம ஹாப்பி, என்ன ஒரு மோசமான கொடூரமான டேஞ்சரான பைரட் செத்துட்டானேன்னு. இது எல்லாத்தையுமே அவன் யோசிச்சு பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். அந்த டைம் வாண்டட் போஸ்டர் ஒட்டுறதுக்காண்டி மெரைனால் ஒருத்தன் வந்து இருப்பானா. அவன் ஸ்மோக்கரை பார்த்தவொடனே எஸ் ஆர்னு சல்யூட் அடிப்பான். அப்ப கையில வச்சிருந்த பேப்பரை கீழே போட்டுருவான். யாரா இவன் எடுத்து பார்த்தா நம்ம லூஃபி. ஓ இவன் தானா அவன்னு செமையா ஷாக் ஆவான். அங்க நம்ம லூஃபி ராஜரை போட்டு தள்ள அந்த பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டான். இதுதான் அந்த இடமானு ஷாக்கா பார்த்துட்டு இருப்பானா. ஸ்மோக்கருக்கு தான் நல்லா தெரியுமே லூஃபி எங்க இருப்பான்னு. அந்த இடத்த தேடி வேகமா வருவான். இங்க லூஃபி இந்த இடத்துலதான் கிரேட் பைரட்டோட கதை முடிஞ்சுதா, ஆனா என் கதை இங்கதான் ஆரம்பிக்க போகுதுன்னு சும்மா கெத்தா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.